ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. INR துணை குளோபலோட அடுத்த சீரியல், உண்மையுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோட இருக்க சீரியல். நான் ஒரு 8:30 ஸ்லாட்டுக்கு ஃப்யூச்சரில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு சீரியல். உண்மையுமே இந்த சீரியலில் அப்பா கேரக்டர் ரொம்ப பெரிய ப்ளஸ். ஏன் அப்படின்னா அவருடைய ஃபேன் பேஸ் இருக்குது, அவரோட ஆக்டிங், அந்த ஒரு திறமை அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பர், எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்காரு. பொறுப்பான அப்பா. ஃபஸ்ட்டு எப்போ பார்க்கும்போதும் முல்லையோட அப்பாவாக தான் நம்ம கண்களுக்கு தெரிவார். இருந்தாலும் பாக்கியலட்சுமியில் தாத்தா, இங்கேயும் அப்பா, இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர். ஸோ இந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது ஹீரோ. உண்மையுமே சொல்லலாம், ஹீரோ அந்த அசால்ட்டாக அந்த டீ எல்லாம் அவங்க அப்பா குடிக்கும்போது அந்த அசால்ட்டாக ஒரு ஸ்டைலாக வச்சுருக்காரு. ஹீரோ கிட்ட என்ன சில ப்ளஸ்லாம் நான் பார்க்குறேன் அப்படின்னா, ரொம்ப கேஷுவலாக இருக்கார். அப்புறம் அந்த வண்டியில் வர பொண்ணுங்களையும் கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாரு. எப்படியோ லைஃப்பில் பசங்க அப்படி தான், எப்படியோ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் பசங்களுக்கு இருக்கும்ல. இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனை இருக்கும்போது இன்னுமே அந்த எண்ணம் அதிகமாக இருக்கும். அது ரொம்ப அழகாக ஹீரோவோட செயலில் தெரிஞ்சுதுங்களா, ரொம்ப நல்லா பண்ணுறாரு. நான் எதிர்பார்த்த லெவலுக்கு அவர் பண்ணியிருக்காரு, அதுவே எனக்கு திருப்தி அப்படிங்கிறது தான். ஸோ ஹீரோயின் சைடு உண்மையுமே சொன்னால் ஓகே, ஃபஸ்ட் எபிசோடில் இந்த கார் சீன் வந்து சீக்கிரம் 2x ஸ்பீடில் வச்சு பார்க்குறேன், இன்னுமே வேகமாக போகணுன்ட்டு இருக்குது. ஏதோ அவங்க வீட்டில் அரேஞ்ச் பண்ணுறாங்க போல், அது நம்ம ப்ரமோலையும் பார்த்துட்டோம். அந்த பொண்ணு படிக்கணும்னு நினைக்குது, வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலும், அவங்க அம்மாவும் தம்பி பிரதரும் திரும்பி திரும்பி பார்த்து சிரிச்சுக்கிட்டு வர்றது ரொம்ப தூரம், ரொம்ப நேரம் ஒரு சீரியலில் எப்படி சொல்கிறதுனா, ஓ இது பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாக்கியலட்சுமி மாதிரி ஸ்லோவாக போகிற சீரியல் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு கொண்டு வந்திருக்கு. பொதுவாக நம்ம சீரியலில் ஸ்பீடாக எதிர்பார்ப்போம். பிஎஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் வரும், சில சீன்ஸ்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக போடுவாங்க, அதே மாதிரி இருக்குது. ஸோ அந்த செட் ஆஃப் சீரியலாக இருக்குது அப்படிங்கிறது தான். எனிவேஸ், இன்னும் அந்த சீன் நம்ம கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஒரு கனவோடு இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இப்படி இருக்கிற பொண்ணு எப்படி சோழனுக்கு பேரா ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் கூட ஃபஸ்ட்டே அவங்க ரெண்டு லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்களோட்டிருக்கு. ஃபஸ்ட் ப்ரமோலாம் அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இந்த வீடு இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும்ல, அப்போ வந்து இவங்க ரெண்டு லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்களாட்டுருக்குன்னு இருந்தேன். இன்றைக்கி ஹீரோவோட செயல்பாடெல்லாம் தெரில, ஆனால் ஃபியூச்சரில் எப்படி வேணாலும் வரலாம். பட் இருந்தாலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அடுத்து ஹீரோ வீட்டு சைடு இந்த பசங்களுக்குள்ளே காசில் கரெக்டாக இருக்காங்க. ஒரு சில பசங்களுக்குள்ளே அந்த பிரதர்ஸ்குள்ளே அந்த பாண்டிங்கில் இப்படி ஒன்று இருக்கும், பட் ஆனால் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஹீரோ உண்மையுமே சோழன் வந்து தன்னோட ஃபேமிலி அந்த இதில் இருக்கிற அந்த குறைபாடுகளை வந்து விட்டு கொடுக்காம இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்கக்கூடியது. அப்பா கொஞ்சம் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, பெரியப்பா கொஞ்சம் ஒரு ரிலேட்டிவ்ஸ்னால் வச்சுக்கலாம், இப்படி ஒரு ரிலேட்டிவ்ஸ் ஏன் இருக்காங்க அப்படின்னு தோணுல, அந்த மாதிரி ஒரு யதார்த்தத்தோட பிரதிபலிப்பாக இருக்குது. அதான் சொல்கிறேன், இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாக்கியலட்சுமி மாதிரி இந்த சீரியல் அந்த வரிசையில் தான் வருது. ஸோ யதார்த்தத்தோட பிரதிபலிப்பா அப்படிங்கிறது ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. அடுத்து முக்கியமான விஷயம் சேரன். உண்மையுமே அவருக்கு கல்யாணம் ஆகணும், வீட்டோட ஃபஸ்ட்டு பையனுக்கு கல்யாணம் ஆகும்போது தான் மற்றவங்களுக்கு ஆகும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரும் இருக்குது. அப்புறம் அவருக்கு அந்த மேக்கப் பண்ணும்போது ஒரு 290 80 ரூபா ஆகுது அப்படின்னா இன்னொரு 40 ரூபாய்க்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கு சரி, பசங்களுக்குள்ளே அதெல்லாம் ரொம்ப சாதாரணம் தான். அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும்போது சேரர், சோழன், பாண்டியன், அப்புறம் பல்லவன். இவங்கள பாண்டியன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வீட்டுக்கெல்லாம் யார் பொண்ணு கொடுப்பான்ட்டு அந்த வெளியில் பேசுகிற விஷயங்கள் அப்படியே பேசுகிற ஒரு பர்சனாக இருக்கார். பட் பல்லவன் ஒரு சின்ன பையன், லைக் பாண்டியன் ஸ்டோர்ஸில் கண்ணா ஃபீல் தான் வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீலில் இருக்குது. பட் வீட்டுக்குள்ளே அவங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் சண்டை கட்டிக்கிறாங்களே, அது எப்படி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னா, நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன், யாருக்கோ ஏதோ ஒன்று இருக்குன்னா அதுக்குள்ளேயே போட்டு மூழ்கி அந்த பிரச்சனாலே வீட்டில் சண்டை வரும். ஆனால் அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னா அந்த சண்டை வராது. புரியுதா? எல்லா வீட்லேயும் இருக்க விஷயம். இந்த வீட்டில் பிரச்சனை என்ன, ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ளே வரணுன்ட்டு. பட் அந்த வீடு தான் ஃபஸ்ட் இந்த கதையோட மிகப்பெரிய ப்ளஸ். பாண்டியன் ஸ்டோர்ஸில் வீடுங்கிற மாதிரி எனக்கு இந்த வீடும் கதையோட ப்ளஸ். பாருங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட அந்த கேரக்டர்ஸ்க்கு தகுந்த மாதிரி அந்த வீடு ஒரு பெயிண்டிங் இல்லாமல் அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் மாறுற மாதிரி நல்லா சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு ஓனருக்கு ஃப்ரீயாகவே பெயிண்டிங்லாம் அடிச்சு கொடுத்துருவாங்களாட்டு ஃபியூச்சரில். ஏன்னா ஹீரோயின் வந்தோடனே எல்லாம் மாறுது இல்லை, ஜஸ்ட் ஃபார் ஃபன். ஸோ இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு விஷயம் ஓவராலாக பார்க்கும்போதுங்க உண்மையுமே சொல்கிறேன், PSPL இந்த வரிசையில் எனக்கு இந்த சீரியல் ஃபீல் ஆகுது. பட் இந்த சீரியல் ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு பிரதர்ஸோட பாண்டிங் அப்படிங்கிறது இருக்குது. பட் ஒரு பொண்ணு இல்லாமல் பசங்க மட்டும் இருக்க ஒரு இது மாதிரி வாழ்க்கை இருக்கும்ல, எல்லா கதையும் ஒரு நிஜ வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு பிரதிபலிப்பு தானே, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஹீரோ சைடு ஒரு மீண்டும் சொல்கிறேன், சோழன் சைடு ஒரு பெரிய ஸ்டைலிஷ் இருக்குது. உண்மையுமே வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ணுறாரு, சீரியஸாக இருக்கார். இந்த சீரியலை பொறுத்த வரலும் சேட்டை ப்ளஸ் எமோஷ்னல் இது ரெண்டோட காம்பினேஷனாக இருக்குது அப்படிங்கிறதான். லவ் அப்படிங்கிறது ஃப்யூச்சரில் எப்படிங்கிறது தெரியல, பட் சேட்டையும் இருக்கும், எமோஷ்னல் அதிகமாக இருக்கும். அது அந்த பிரச்சனை சால்வ் ஆகிற வரைக்கும் அப்படிங்கிறது. அப்பா கேரக்டர் 2+ங்க, அவர் வந்து அசால்ட்டாக ஸ்கோர் பண்ணுறாரு, எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே தெரியுது. ஸோ எனிவேஸ் ஹீரோயின் சைடில் நாளைக்கு இருக்குது. பட் பொதுவாக ஒரு சீரியல்ஸ் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பயங்கரமாக எல்லா பக்கமும் ஓப்பன் பண்ணிட்டாங்க, கதை சூப்பராக இருக்குது, ஸ்பீடாக இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் இந்த சீரியல் ஸ்லோவாக தான் நாங்கள் போவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், PSPLோட வரிசையில் இந்த சீரியல் வரும் அப்படிங்கிறத. ஸோ ஐயனார் துணை உண்மையுமே வந்து மஸ்ட் வாட்ச் சீரியல் அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்குள்ளேயும் ஏற்படுத்தும். வாழ்க்கையில் எல்லா தரப்பட்ட மக்களும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை பிரதிபலிக்கிற ஒரு சீரியல் அப்படிங்கிறதா. மிகப்பெரிய வாழ்த்துக்கள் டீமுக்கு சொல்லி இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டேடியோன்.